السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم وفي القرآن المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. هو الذي يسيركم في البر والبحر إلى آخر الآية. صدق الله العليم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم: إذا خرج الرجل من بيته بسم الله توكلت على الله لا حول ولا قوة إلا بالله إلى آخر الحديث. رواه أبو داود أو قال كما عليه الصلاة والسلام. எல்லா புகழும் புகழ்ச்சியும் நம்மை படைத்து பரிபாலிக்கின்ற ஏக இறைவனாகிய அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். இறை சாந்தியும் சமாதானமும் நம் ஈருலகத் தலைவர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் சிறப்புமிக்க அவருடைய குடும்பத்தார்கள் மீதும், அன்னாரின் அடிச்சுவடுகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், அவுலியாக்கள் மற்றும் இந்த காணொளியின் மூலம் உலகமெங்கிலிருந்தும் கண்டு கொண்டிருக்கின்ற நம் அனைவரின் மீதும் உண்டாகுவதாக. ஆமீன். இந்த ISLAMIYA UBADESANGAL என்ற தளத்தின் மூலம் நல்ல நல்ல உபதேசங்களை நாம் கேட்டு வருகின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நம்முடைய இந்த சேவையை ஏற்றுக்கொள்வானாக. மேலும் இங்கு சொல்லப்படக்கூடிய உபதேசங்களின் பிரகாரம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்து தருவானாக. மேலும் எல்லா விதமான சிரமங்களையும் நோய்களை விட்டும் எல்லா விதமான விபத்துகளை விட்டும் எல்லாம் வல்ல ரஹ்மான் நம் எல்லோரையும் பாதுகாத்தருள்வானாக என்ற அழகிய துவாக்களோடு இன்றைய சிற்றுரையை ஆரம்பம் செய்கின்றேன். இன்றைய தலைப்பாக நாம் பார்ப்பது சாலை விபத்திலிருந்து பாதுகாப்பு பெற என்ன செய்வது என்ற தலைப்பின் கீழ் பார்க்க இருக்கிறோம். இன்றைய காலத்திலே சாலை விபத்து என்பது மிக சர்வசாதாரணமாக நிகழக்கூடியதாக இருக்கிறது. மிக சர்வசாதாரணமாக நடந்து கொண்டிருக்கிறது. இந்த விபத்திலிருந்து நாம் எப்படி தப்பித்து நடக்க வேண்டும், பாதுகாப்பு பெற வேண்டும், இவை விபத்துகளிலே சிக்கிக்கொள்ளாமல் நாம் எப்பொழுதுமே ஒரு நல்ல பாதுகாப்பான நிலையில் எப்படி இருப்பது என்பதை பற்றின ஒரு ரத்தின சுருக்கமான உரையாக நாம் இன்றைய உரையை பார்க்க இருக்கிறோம். அல்லாஹ் தஆலா குரானிலே தன்னுடைய வல்லமையை பற்றி அல்லாஹ் சில இடங்களிலே பேசுகின்றான். அல்லாஹ்வுடைய குதிரத்தை பற்றி அல்லாஹ் சில வசனங்களிலே பேசுகின்றான். அப்படி பேசும் பொழுது இந்த பயணத்தையும் அல்லாஹ் சொல்கின்றான். நீங்கள் கடலிலேயும் நீங்கள் கரையிலேயும் பயணிக்கின்றீர்களே, இது கூட இறைவனுடைய ஒரு அத்தாட்சி என்று அல்லாஹ் பேசுகின்றான். சூரா அல்லாஹ் குரானிலே சொல்லுகின்றான், ஹுவல்லதி, அல்லாஹ் எப்படிப்பட்டவன், யுசையிருக்கும் ஃபில் பர்ரி வல் பஹர், உங்களை கரை கடலிலேயும் கரையிலேயும் உங்களை பயணம் அடைய செய்கின்றான். உங்களுடைய பயணம் என்பது அது நீங்கள் முடிவு செய்வது மாத்திரம் கிடையாது, இறைவனும் முடிவு செய்ய வேண்டும். உங்களுடைய பயணங்களிலே ஏதேனும் ஒரு பிரச்சனைகள் வந்ததென்றால் அந்த பிரச்சனையை நீக்குவதென்பது அது இறைவன் கையிலே தான் இருக்கிறது. நம்ம பயணம் போகணும்னாலும் அந்த பயணத்துல ஏதாவது பிரச்சனைனாலும் அதை நம்ம பாதுகாப்பாக நம்மை நம்மளுடைய எல்லா விதமான பிரச்சனைகளையும் நீக்குவது இறைவன் மாத்திரம்தான். அதனால இந்த பயணம் என்பது அது இறைவன் நமக்கு கொடுத்தது. இந்த பயணம் என்பது இறைவனுடைய குதிரத்தை வெளிப்படுத்தக்கூடியது. இந்த பயணத்தின் போது எந்த விதமான விபத்துகளும் இல்லாமல் நாம் பயணிப்பதற்கு சில வழிமுறைகளை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவது வழிமுறை, கவனமாக செல்ல வேண்டும். நம்முடைய ஓட்டுநராக நம்ம போகும்போது, டிரைவராக நாம் பயணிக்கும் பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும்? கவனமாக இருக்க வேண்டும். கவனம் தவறியதென்றால் மரணம் தட்டிவிடும், ஆபத்துகள் நிகழ்ந்துவிடும். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலும் சரி, நம்முடைய பயணங்களிலும் சரி, நாம் கவனத்தோடு நாம் செல்ல வேண்டும். கவனம் இல்லாமல் நாம் சென்றோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை, அதுவும் பயணம் என்பது அது ஆபத்துகரமானதாக ஆகக்கூடும். இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம், நிறைய பேர் டிராவல் டைமில் கூட செல்போனை எடுத்துட்டு போறாங்க. டிராவல் டைமில் கூட செல்போனை பார்த்துக்கிட்டே செல்போனில் பேசிக்கிட்டே, இதெல்லாம் கூட பரவாயில்லை. நிறைய பேர் ஹெட்ஃபோனை மாட்டிட்டு போறாங்க. ஹெட்ஃபோனில் இசைகளை கேட்டுக்கொண்டு பாட்டு கேட்டுக்கொண்டு வாகனத்தை வாகனத்திலே சென்று கொண்டிருக்கிறார்கள். சற்று யோசிச்சு பாருங்க, நம்மளுடைய வாகனத்துல நம்ம செல்லுறோம், நம்மளுடைய உயிர் மட்டும் அந்த பயணத்திலே சம்பந்தப்படவில்லை. எதிர்த்தாப்புல எதிர்த்தா எதிர்த்து வரக்கூடிய, எதிரிலே வரக்கூடிய அந்த நபர்களுடைய உயிரும் சம்பந்தப்பட்டிருக்கிறது. சமீபத்திலே கூட நாம் பார்த்தோம், ஒரு வேனிலே உள்ள குழந்தைகள் எல்லாம் ரயில் மோதி பலியான.
அந்த நிகழ்வுகளை எல்லாம் நாம் ஊடகங்களிலே நாம் பார்க்கின்றோம். அப்போ இந்த மாதிரியான ஆபத்துகளை விட்டு நாம் தூரமாக இருக்க வேண்டும் என்றால் கவனத்தோடு நாம் செயல்பட வேண்டும். கவனம் இல்லாமல் நாம் செயல்படும் பொழுது அது விபத்துகளிலேயே தான் முடியும். அதனால தயவு செய்து பயணத்தின் பொழுது போன்களையோ அல்லது இசைகளையோ கேட்காமல் கவனமாக நீங்கள் செல்லுங்கள். இது முதல் விஷயம். இரண்டாவது, வேகமாக செல்லக்கூடாது. பயணத்துல போறோமா ரொம்ப வேகமா ஃபாஸ்டா போகக்கூடாது. இன்னைக்கு நம்ம பையங்கள்லாம் நூத்தி நூறுக்கு மேலதான் போறாங்க, நூறுக்கு மேல உள்ள ஸ்பீட்ல தான் போறாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நூத்தி எட்டுல போக போறாங்கன்னு அர்த்தம். நூறுக்கு மேல தாண்டி வேகமாக சென்றோம் என்றால் நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்ல தான் நம்ம போகணும். அப்போ வேகமாக செல்ல வந்து வேகமா செல்லணும் தான். அதற்காக வேண்டி மிகவும் வேகமாக அதிவேகமாக நாம் செயல்பட்டோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையின் இறுதி பயணமாக அமைந்துவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அதனால வேகமாக விவேகமாக செல்லுங்கள். வேகத்தை குறைத்து விட்டு, ஒரு நல்ல டிரைவர் யார் தெரியுமா? இங்க அதற்கு கூட சொல்லுவாங்க, ஒரு நல்ல டிரைவர் யார் தெரியுமா? வேகமாக செல்வது மட்டும் கிடையாது, பாதுகாப்பாகவும் செல்ல வேண்டும், பாதுகாப்பான முறையிலும் செல்ல வேண்டும். அதுதான் ஒரு நல்ல ஓட்டுநருக்கு, ஒரு நல்ல டிரைவருக்கு அடையாளம் என்று சொல்லுவாங்க. அப்போ நம்முடைய வேகம் என்பது அது ஆபத்துகரமானது. எனவே வேகத்தை குறைத்து விட்டு விவேகத்தோடு நாம் செல்ல வேண்டும். இரண்டாவது விஷயம், மிகவும் வேகமாக செல்லக்கூடாது. மூன்றாவது, சாலைகளிலே உள்ள அந்த விதிமுறைகளை எல்லாம், அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா நிறைய பேர் அதெல்லாம் ஃபாலோ பண்றது இல்லை. அதனால தான் நிறைய விதமான ஆபத்துகளிலே இன்று நாம் சிக்கிக் கொண்டிருக்கிறோம். அதனால நம்ம வாகனத்துல போகும்போது அவங்க சொல்லுவாங்க, நாங்கள் லைசன்ஸ் எடுக்கும் போதே நீங்க பாத்தீங்கன்னா இந்த மாதிரியான அடையாளங்களை, இந்த மாதிரியான விதிமுறைகளை எல்லாம் சொல்லி தான் அவங்களுக்கு என்ன செய்வாங்கன்னா லைசன்ஸே கொடுப்பாங்க. சில இடங்கள்ல வந்து சில்ட்ரன்ஸ் நிறைய போற போற பகுதி, அதுக்கடுத்து சில இடங்கள்ல வந்து ஹாரன்லாம் அடிக்கக்கூடாது, ஏன்னா ஹார்ட் பேஷண்ட் ஹாஸ்பிட்டல்லாம் இருக்கக்கூடிய இடங்கள்ல ஹாரன் அடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி நிறைய விதிமுறைகளை, நல்ல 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 வழிமுறைகளை எல்லாம் போக்குவரத்து துறைகள் நமக்கு சொல்லி தந்திருக்கத்தான் செய்யுது. ஆனா நம்ம தான் அதை எடுத்து நடக்கல. அதை எடுத்து நடக்காததுடைய விளைவு என்ன? அந்த ஸ்கூல் வேன் போல, அந்த சிறுவர்களை போல நிறைய உயிர்கள் இன்று பலியாகி கொண்டிருக்கிறது. அப்படி பலியாகவில்லை என்றாலும் உடல் சேதங்கள் பட்டிருக்கிறது, நோய்களால் பாதிக்கப்பட்டிருக்கிறது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? இதை போன்ற சாலை போக்குவரத்து உள்ள அந்த சாலை வழிமுறைகளை, விதிமுறைகளை நாம் மதிக்காததின் காரணமாகவே இன்று நாம் நிறைய ஆக்சிடென்ட்டுகளை நாம் சந்திக்கின்றோம். அதனால ஆக்சிடென்ட் இல்லாம இருக்கணுமா, விபத்து இல்லாம இருக்கணுமா, இந்த கடை இந்த வழிமுறைகள் எல்லாம் நாம் கடைபிடிக்க வேண்டும். நாலாவதாக, நாம் அதிக அதிகமாக துவா ஓதி விட்டு வெளியே செல்லணும். நம்ம பயணிக்கிறோம், எங்கேயும் போறோம், ஸ்கூலுக்காக இருந்தாலும் சரி அல்லது வேற எங்கேயாவது வெளியே போறோம் அப்படின்னாலே இந்த துவாவை நாம் ஓத வேண்டும். அபுதாவுதிலே இந்த ஹதீஸ் பதிவு செய்யப்படுகிறது. இதா ஹரஜ ரஜுலு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா ஹரஜர் ரஜுலு, ஒரு மனிதன் வெளியே சென்றால், மின் பைத்திஹி, அவருடைய வீட்டிலிருந்து வீட்டிலிருந்து நம்ம வெளியே போனோம் அப்படின்னா, பிஸ்மில்லாஹி தவக்கல்து அலல்லாஹி லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா என்ற இந்த துவாவை ஓதிவிட்டு சென்றோம் என்றால் எல்லா விதமான முசீபத்திலிருந்தும் விபத்துகளிலிருந்தும் நாம் பாதுகாக்கப்படுகிறோம். இன்னும் நேர்வழி அடைந்தவர்களாக நாம் இருக்கிறோம். இன்னும் இந்த வார்த்தைகள் நமக்கு போதுமானதாக இருக்கிறது. இது மட்டுமல்ல, இந்த நம்முடைய உள்ளங்களிலே ஊசலாட்டத்தை போடக்கூடிய ஷைத்தானை விட்டும் பாதுகாப்பு கிடைக்குது. அப்போ நமக்கு முசீபத்தும் வராது, ஆபத்துகளும் வராது, ஷைத்தானுடைய வஸ்வசாக்களிலிருந்தும் பாதுகாப்பு கிடைக்குது. எனவே நம்ம வீட்டிலிருந்து புறப்படும் போது இந்த துவாக்களை எல்லாம் நாம் ஓதிவிட்டு செல்ல வேண்டும். அதே போல நாம் வாகனங்களை ஓட்டும் பொழுது இந்த மாதிரியான வழிமுறைகளை எல்லாம் நாம் பின்பற்ற வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹ் எல்லா விதமான விபத்துகளிலிருந்து பாதுகாப்பானாக. மேலும் எல்லா விதமான நலவுகளையும் அடைந்து கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவானாக. எந்த நேரங்களிலும் எல்லா நேரங்களிலும் அவனுடைய சிந்தனையிலேயே அவனுடைய திக்ரிலேயே நம்முடைய நாவை ஆக்குவானாக. மேலும் எல்லா விதமான முசீபாத்துகளை விட்டும், உலக ரீதியான வறுமைகளை விட்டும், எல்லா விதமான துன்பங்களை விட்டும் வல்ல ரஹ்மான் அல்லாஹ் நம் எல்லோரையும் பாதுகாத்து விடுவானாக. ஆமீன். வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.